Senthil Murugan Jewellers வழங்கும் பொன்னம்மாவின் பொன்னான கதைகள்.
வணக்கம், நான் உங்கள் பொன்னம்மா. இப்ப தங்கத்துல முதலீடு செய்ய சரியான நேரமா? இதுதான் பலரோட கேள்வி. சந்தேகமே வேண்டாம், இதுதான் சரியான நேரம். உலக அரசியல் குழப்பங்கள், பணவீக்கம் போன்றவற்றிலிருந்து உங்க பணத்தை பாதுகாக்கும் புகலிடம் தங்கம்தான். சிலர் மியூச்சுவல் ஃபண்ட், ரியல் எஸ்டேட் பத்தி பேசலாம். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட் சந்தை ஏற்ற இறக்கத்தை பொறுத்தது. ரியல் எஸ்டேட் அதிக முதலீடு, குறைவான பணமாக்கும் தன்மை கொண்டது. ஆனால் தங்கமோ இந்த குழப்பங்கள் எதுவுமே இல்லாம உங்களை தற்காத்துக் கொள்ளும்.
கடந்த ஓராண்டில் மட்டும் தங்கம் சுமார் நாற்பது சதவீதம் வரை விலை உயர்ந்துள்ளது. இதுதான் தங்கத்தின் நிரந்தரமான பலம்.
இனி செய்கூலி சேதாரம் இல்லாத செந்தில் முருகன் ஜுவல்லர்ஸின் பொன்மகள் சேமிப்பு திட்டம் மாதிரியான டிஜிட்டல் முறைகள்ல முதலீடு செய்யலாம்.
தங்கம் இப்போ வெறும் ஆபரணம் அல்ல, அது ஒரு பொருளாதார காப்பீடு. மீண்டும் ஒரு பொன்னான தகவலுடன் சந்திப்போம்.